வெளியே போயிட்டு வந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த சம்மருக்கு ஏதோ சில்லுன்னு குடிக்க தோணுதா? கடைக்கு போய் ஜூஸ் வாங்கி குடிச்சாலும் சரி, ஜூஸ் பாட்டில் வாங்கி குடிச்சாலும் சரி, அன்ஹெல்தின்னு யோசிக்கிறீங்களா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த ஹெல்த்தியான ஜூஸ்ல எக்ஸ்ட்ரா சுகரும் சரி, கலரும் சரி, ரெண்டுமே கிடையாது. நான் ட்ரை பண்ணாம விட்டுருவீங்களா என்ன? நார்த் இந்தியாவில் ஃபேமஸான இந்த ஷர்பத்தை வீட்டிலே எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாமா? இதுக்கு ஃபர்ஸ்ட் பத்து பெரிச்சை பழங்களை இந்த மாதிரி கொட்டைகளை நீக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து கூடவே பத்து பாதாம், ஏழு முந்திரி பருப்பு, இது எல்லாமே ஒரு பவுல்ல சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊத்துனீங்கன்னா போதும். நீங்க உடனே செய்யணும்னு நினைச்சீங்கன்னா சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு பவுல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட்ஸை ஊற வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு பவுல்ல ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ ஆட் பண்ணிட்டு வெது வெதுப்பா இருக்கிற பால் சேர்த்துக்கோங்க. இது நம்ம எக்ஸ்ட்ரா கலருக்காகவும் இதுல இருந்து ஒரு ஃபிளேவர் கிடைக்கும், அதுக்காக மட்டும் தான் ஆட் பண்றோம். உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா வேற என்ன சேர்க்கலாம்னு நான் வீடியோல கடைசியில சொல்றேன். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஊற வச்சோம் இல்லையா பேரிச்சை பழம், முந்திரி, பாதாம் எல்லாம் நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க, தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த பொருட்கள் எல்லாமே இந்த மாதிரி நல்லா பேஸ்டா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்டா அரைச்சிங்கன்னா மட்டும் தான் இந்த ஜூஸ்க்கு சூப்பரா இருக்கும். கொர கொரப்பா திப்பி திப்பியெல்லாம் அரைக்க கூடாது. அடுத்து ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸ்க்கு கண்டிப்பா நம்ம ஆப்பிள் சேர்த்தே தான் ஆகணும். ஒரே ஒரு ஆப்பிள் இருந்தா போதுங்க. இந்த ஆப்பிள தோல் எல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி துருவுறதுல வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. தோலோட துருவாதீங்க, தோல் ரிமூவ் பண்ணிட்டு தான் துருவி எடுத்துக்கணும் நீங்க. இப்ப நம்ம ஆப்பிள் ஃபுல்லா துருவி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுல்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் இது கூட நம்ம சப்ஜா ஊற வச்சோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட நம்ம ஊற வச்சு அரைச்சோம் இல்லையா பேரிச்சை பழம், பாதாம், முந்திரி பேஸ்ட், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து சேர்த்த இந்த பொருட்கள் எல்லாமே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது கூடயே காய்ச்சி ஆற வச்ச பால் அரை லிட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. சூடான பால், வெது வெதுப்பான பால்லாம் ஆட் பண்ணக்கூடாது. அடுத்து இது கூட குங்குமப்பூ சேர்த்து வச்சிருந்தோம் இல்லையா பால், இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன் வெது வெதுப்பான பாலும் சூடான பாலும் ஆட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்னா ஜூஸ் திரி திரியாயிடுங்க, அப்புறம் நம்மளால குடிக்கவே முடியாது. அதனால பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இருந்து கூட உடனே பால் பாக்கெட் எடுத்து கலந்து யூஸ் பண்ணாதீங்க, அதுவும் அன்ஹெல்தி தான், உடம்புக்கு நல்லது கிடையாது. அதனால காய்ச்சி ஆற வச்ச பாலே சேர்த்துக்கோங்க, அது எந்த ஜூஸா இருந்தாலும் சரி. இப்போ இந்த டைம்ல குங்குமப்பூ இல்லைன்னா வேற என்ன ஆட் பண்ணலாம்னு வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து இதுல நீங்க விருப்பப்பட்டா ஐஸ் கியூப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லையா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சில்லுன்னு சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க, நார்த் இந்தியன் ஃபேமஸ் நஃப்ரத் கா ஷர்பத் செம்மையா ரெடி ஆயிடுச்சு. நஃப்ரத்னாலே வெறுப்புன்னு அர்த்தம். ஆனா அந்த வெறுப்பு இந்த ஷர்பத் மேல உங்களுக்கு வராது. இந்த ஷர்பத்தை ஒரு தடவை உங்க வீட்டுல இருக்கிறவங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், இதை டேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அடிக்கடி இந்த ஷர்பத்தை கேட்டு அவங்க மேலதான் உங்களுக்கு வெறுப்பு வைப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அட்டகாசமான சுவையில இருக்கும். இதுல எக்ஸ்ட்ரா சுகர், கலர்னு எதுவுமே கிடையாது. உங்க வீட்டுல இருக்க குட்டீஸும் சரி பெரியவங்களும் சரி குடிச்சிட்டு இன்னொரு கிளாஸ் கேட்டா நீங்க பயப்படாம கொடுக்கலாம். இந்த ஜூஸ் குடிக்க ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நடு நடுவில் அந்த ஆப்பிள் கடிப்படும் போது அது ஒரு கிரன்ச்சியா டிஃப்ரெண்டான டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்களும் இந்த சம்மருக்கு கடையில இருந்து ஜூஸ் பாட்டில்ஸ் வாங்குறதும் சரி, கடைக்கு போய் ஜூஸ் குடிக்கிறதும் சரி அவாய்ட் பண்ணிட்டு வீட்லயே இந்த மாதிரி ஹெல்த்தியா செஞ்சு குடிங்க. இந்த நஃப்ரத் ஷர்பத் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.